வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது உளுந்து பூரண கொழுக்கட்டை. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார் சதுர்த்திக்கு, மகா சங்கடஹர சதுர்த்திக்கு, சங்கடஹர சதுர்த்திக்கெல்லாம் நம்ம பிள்ளையாருக்கு நைவேத்தியம் செய்கிறதுக்கு செய்கிற உளுந்து பூரண கொழுக்கட்டை அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு அரை கப் உளுந்து எடுத்து ஒரு 1 ஹவருக்கு மேலேயே சோக் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா களைஞ்சிட்டு அதை தண்ணியெல்லாம் வடித்து வச்சுட்டு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், கல் உப்பு. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு நைஸாக இல்லாமல் தண்ணி ஊற்றாமல் பெருங்காயமும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கலாம். உளுந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டேன், தண்ணி ஊற்றலை. இதை இப்போ என்ன பண்ணுறேன்னா, இட்லி தட்டில் தண்ணி எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். அதில் இதை வச்சு வேக விட்டு எடுத்துடலாம். இதை அப்படியே இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இதை வச்சு நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 12 நிமிஷம் வேக வச்சேன். ஒரு ஸ்பூன் நனைச்சிட்டு அதோட பின்பக்கத்தினால அதில் குத்தி பார்த்தேன், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். அந்த உளுந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் எப்படி மேல் மாவு ப்ரிப்பேர் பண்ணுவேன்னா, இதை தயிர் பதத்துக்கு கரைச்சிக்குவேன். கரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில், ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் ஊற்றி கொழுக்கட்டை மேல் மாவு உருட்டுற அளவுக்கு வர்ற அளவுக்கு அதை கிளறுவேன். இப்போ முதல்ல கரைச்சிக்கலாம். பச்சரிசி மாவு கரைச்சதை அந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் கூட ஊற்றலாம். இதை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொழுக்கட்டை மாவு மேல் மாவு பதத்துக்கு கிளறிடலாம். மாவு பாருங்கள், தண்ணியை தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வரும். கொஞ்சம் ஆறுனதும் திரும்ப சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் சூடு இருக்குது, இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த பூரணத்தையும் ரெடி பண்ணிடலாம். அந்த வெந்த உளுந்தை வந்து மிக்சியில் போட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்பினேன், நல்லா பூ மாதிரி உதிர்ந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டேன். கடுகு உளுந்து பருப்பு வெடித்ததும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. உதுத்து வச்சுருக்கிற உளுந்தை இதில் சேர்த்துட்டு தேங்காய் பூவும் சேர்க்க போகிறோம். தேங்காய் பூ நல்லா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலேயே எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் ஈரம் இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துடலாம். நல்லா ஈரமும் குறைஞ்சிருச்சு, அதே சமயம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த பூரணத்தை மாற்றிக்கலாம். மேல் மாவை வந்து நல்லா திரும்ப நல்லா பிசைஞ்சு இது உருண்டைகளாக உருட்டி வச்சாச்சு. பூரணம் ரெடியாக இருக்குது. ஸ்டஃபிங்க்கு மோல்டில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மோல்டில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். மோல்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாவு உருண்டை மாவை எடுத்து ரெண்டு பக்கமும் இப்படி அமுக்கிறேன். இப்படி அமுக்கிட்டு எவ்வளோ வேணுமோ, நான் சின்ன மோல்டு தான் வச்சுருக்கிறேன். இது மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ளே இப்போ பூரணத்தை வைக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் நம்ம பூரணம் வைக்கலாம். பூரணம் கொஞ்சம் உதிர உதிர தான் இருக்குது. ஸோ இப்படியே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இதை இப்படி க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணோன்னா அந்த மிச்சம் இருக்கிற மாவு இந்த பக்கம் வந்துடும். அதை நல்லா இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். இந்த பக்கம் அடியிலையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற மாவை இப்படி எடுத்துட்டு இதை இப்படி ஓப்பன் பண்ணோன்னா அழகாக வந்துடும். நல்லா வந்துடும். அதை கொஞ்சம் பிசுறு இருந்துச்சுன்னா ஷேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உளுந்து பூரணம் இல்லையா, அதனால் அப்படி வரும். கொஞ்சம் நல்லா ஒட்டி ஷேப் பண்ணிக்கோங்க. உளுந்து பூரண கொழுக்கட்டை பிள்ளையாருக்கு நைவேத்தியத்துக்கு தயாராகிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா ஒன்று போல் நல்லா வெந்துருச்சு. நான் இட்லி தட்டில் வச்சு ஒரு 12 நிமிஷத்துக்கு மேலே வேக விட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இந்த மோல்டில் வந்து ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு செய்ய வேண்டியிருக்குது. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது தவிர இப்போ நான் எடுத்திருந்தேன் இல்லையா அளவு, அதாவது அரை கப் உளுந்தும் ஒரு கப்பு பச்சரிசி மாவு மேல் மாவுக்கு. இப்போ எனக்கு என்னென்னா பூரணம் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. இன்னும் ஒரு 10-12 கொழுக்கட்டை செய்யலாம். நான் திரும்ப வந்து மாவு பிசைஞ்சு அது பூரணம் வைக்கணும். இது முதல்ல வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த கொழுக்கட்டை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.